Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் BSNL தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவரும் நியூட்டன் அறிவியல் மன்றத்தின் தலைவருமான திரு இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார். periyar குறித்து உங்களோட கருத்து என்னங்க சார்? இப்போ seeman அவர்கள் பேசியது சர்ச்சையா மாறி அவர் மீது வந்து வழக்குன்றது ஒவ்வொரு மாவட்டத்திலுமே பதிஞ்சிருக்கு. திமுகவினர் தொடர் எதிர்ப்பு வந்துட்டு தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. உங்களோட பார்வை என்ன சார்?
பெரியாரை பொறுத்த மட்டில் அவர் சமூக சீர்திருத்தத்துக்காக பாடுபட்டவர் என்பதை மறுக்க முடியாது. அதே நேரத்தில் அவர் பிரிட்டிஷ் விசுவாசியாக இருந்தார். ஆகஸ்ட் 15 சுதந்திர நாளை துக்க நாள் என்று அறிவித்தவர். இந்தியாவுக்கு வேணா விடுதலை கொடுங்க, எங்கள் தமிழ்நாட்டை வந்து நீங்கள் உங்கள் லண்டன்ல இருந்து எங்களை நீங்கள் ஆண்டு கொண்டே இருக்கணும், நாங்கள் உங்களுக்கு அடிமையாகவே இருப்போம், எங்களுக்கு சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னவர் periyar. அது மட்டும் இல்லை, தமிழ் மொழியை பற்றி அவ்வளவு கேவலமாக உலகத்தில் யாரும் பேசுனதே இல்லை. சனியன்பார், காட்டுமிராண்டி மொழியும்பார், திருக்குறளை வந்து அசிங்கப்படுத்தி பேசினார், சொல்ல நா கூசுது. அது மட்டும் இல்லாமல் தமிழன் எவன் பேசினாலும் அவனை களவாணி பைய என்று சொன்னவர். அராஜகம்னு சொல்லுவாங்க, அனார்கிசம்ங்கிறத அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன். அனார்கிசம் என்பதற்கு தமிழில் அராஜகவாதம்னு சொல்லப்படுது. periyar வந்து ஒரு அனார்கிஸ்ட். அனார்கிசம்னா என்ன? எந்த சட்டத்திட்டத்துக்கோ எந்த ஒழுங்குக்கோ எந்த வரம்புக்கோ எந்த இலக்கணத்துக்கோ கட்டுப்படாதவர். ரெண்டாவது, நேற்று ஒன்று பேசுவார், இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ரெண்டையும் மறுத்து பேசுவார். முரண்பாடுகளின் மூட்டை. மற்றபடி அவர் தன்னுடைய ஒரு பணக்கார செல்வந்த வணிகர் குடும்பத்தை சேர்ந்தவர். ஏன்னா இந்திய ஆளும் வர்க்கத்திற்கு அவர் விசுவாசி. இப்போ அவருக்கு ஏன் இவ்வளவு மதிப்பும் மரியாதையும் அரசாங்கம் கொடுக்குதுன்னு சொன்னால், மக்கள் புரட்சியை நோக்கி போய்விடக்கூடாது, கம்யூனிச சித்தாந்தத்தை நோக்கி போய்விடக்கூடாது, புரட்சிகர சித்தாந்தத்தை நோக்கி சோவியத் ரஷ்யாவை போல சீனாவை போல போய்விடக்கூடாது. எனவே இப்படிப்பட்டவர்களை நாம் ஆதரித்து வளர்த்து விட்டால்தான் அவர்களுடைய செல்வாக்கு மண்டலத்துக்கு கீழே மக்கள் போய் சேருவாங்க என்பதற்காக ஆளும் வர்க்கம் திட்டமிட்டு periyar போன்றவர்களை வளர்த்து விடுது. இதுதான். ரெண்டாவது, அவர் கடவுள் கிடையாது. அவருடைய நாத்திகமும் கடவுள் இல்லை என்று நிரூபித்தவர் கிடையாது. அவர் அது நிரூபிப்பதற்கு அவருக்கு தெரியாது. அவருக்கு அதற்குண்டான படிப்போ அறிவோ கல்வியோ கிடையாது. இப்போ அவரை வந்து யாரும் விமர்சிக்கலாம். seeman விஷயத்தில் எனக்கு seeman மீது பெரிய மதிப்பு எதுவும் கிடையாது. ஆனால் seeman இவ்வளவு சொல்கிறார் இல்லையா, நீங்கள் என்ன பண்ணணும்? periyar அப்படி சொல்லலைன்னு சொன்னால் சொல்லலைன்னு நிரூபிக்கணும். நீங்கள் யாரும் அதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் periyar அப்படி சொன்னது. நான் 1980லேருந்து இதை கேட்டுக்கிட்டு இருக்கேங்க. அந்த வீடியோவில் தந்தை periyar பேசுகிறதே நான் கேட்டேன். எனவே நாம் இப்போ அதுக்குள்ள நான் போக விரும்பலை.
seeman மீது நீங்கள் 80 இடத்துல வழக்கு போட்டிருக்கீங்க. அராஜகம், நியாயமற்ற தன்மை. கருத்தை கருத்தால் சந்திக்கணும். சரி, periyar இவ்வளவு சிறந்தவர் நீங்கள் சொல்கிறீங்க, அவருடைய எழுத்து இதெல்லாம் நீங்கள் நாட்டுடைமை ஆக்குனா என்ன? நாட்டுடைமை ஆக்கியாச்சுன்னா இப்போ நான் ஒரு இதை எடுத்து போட்டுக்குவேன். இப்போ நான் வீரமணிட்டெல்லாம் போய் கைது நீட்டி நிற்கணும், அவர் கொடுக்க மாட்டார். ஏன் கொடுக்கலன்னு சொன்னால், periyar சொன்னது மக்கள் மத்தியில் போய் சேர்ந்தா பெரியாருக்கு துளி கூட மதிப்பு இருக்காது. நான் உண்மையான யதார்த்தம். பெரியாரை முத முதல்ல தமிழ்நாட்டில் தோல் விரிச்சது யாருன்னு சொன்னால், இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய பெருமதிப்புக்குரிய ரவிக்குமார். periyar தலித்துக்கு ஒன்றும் செய்யலைங்க. அவர் தலித் எதிரி, தலித் விரோதி என்று அவர் நிரூபித்து காட்டினார். கீழவன்மணியில் 44 பேரை தீ வச்சு கொளுத்துனான கோபாலகிருஷ்ணன் நாயுடு, அவனை ஆதரித்து அறிக்கை விட்டவர் periyar. கம்யூனிஸ்ட் கட்சியை தடை பண்ணணும், கம்யூனிஸ்ட்காரன் பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்கான்னு சொன்னார். நீ யாருடா கம்யூனிஸ்ட் கட்சியை தடை பண்ண முடியும்? உன் அப்பன் பாட்டன் எவன் வந்தாலும் தடை பண்ண முடியாதாடா? அது உலகளாவிய தத்துவம்டா, தடை பண்ணிடுவியா? நான் என்னைக்கு நான் சவால் விடுறேன். எனக்கு இந்திய கம்யூனிஸ்ட்டு, மார்க்சிய கம்யூனிஸ்ட்டு மேலெல்லாம் எனக்கு ஏகப்பட்ட விமர்சனம் உண்டு. அதுக்காக இன்னொருத்தன் வந்து அவங்க மேலே கை வச்சான்னா நான் முதுகு துளியை உரிச்சிருவேன். எனவே அந்த அடிப்படையில் இதுதான் periyar என்பது இதுதான். அதில் ஒன்றும் seeman கேட்டதில் ஒரு பாயிண்ட் சரியான பாயிண்ட். வள்ளலாரை விடவா இவர் சீர்திருத்தம் பண்ணிட்டாரு? இல்லை ஐயா வைகுண்டரை விடவா சீர்திருத்தம் பண்ணிட்டாரு? வைத்தியநாத ஐயர் தான் தமிழ்நாட்டில் என்ன பண்ணார்? அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் அவர் ஐயர். இன்னைக்கு தலித்துன்னு சொல்கிறோம் இல்லையா, பட்டியல் இனம், அன்னைக்கு ஹரிஜன்னு சொல்லுவாங்க. மகாத்மா காந்தி சொன்ன பேர் ஹரிஜன ஆலய பிரவேசம். அப்படின்னா என்ன? பட்டியல் இனத்தவருக்கு கோயிலுக்குள்ளே போகக்கூடாது. இவர் கோயிலுக்குள்ளே கூட்டு போனாருங்க. அன்னைக்கு முதலமைச்சர் ராஜாஜி அவர் அதை அனுமதிச்சார், அதுக்கு வேண்டிய ஆதரவெல்லாம் கொடுத்தாரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அதுக்கு பாதுகாப்பாக நின்னார். ஆக வைத்தியநாத ஐயர், மூதறிஞர் ராஜாஜி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், இந்த 3 பேரும் தான் தமிழ்நாட்டு கோயில்களில் பட்டியல் இனத்தவரை, தலித்துகளை உள்ளே கொண்டு சென்றவர்கள். பெரியாருக்கு அதில் எந்த ரோலும் கிடையாது.
periyar எங்களோட கொள்கை தலைவர் எப்படி விமர்சிக்கலாம்னு சொல்லி திமுக ஒரு பக்கம் எதிர்த்தாலும், அத சித்தாந்தத்திலே வந்த அதிமுகவா இருக்கட்டும், இல்ல vijay அவர்களா இருக்கட்டும், ஒரு ஒரு விமர்சனமே இல்லாம இருக்காங்க இல்லையா? அப்படியே என்னவோ எங்க தலைவர் கிடையாது அப்படின்ற மாதிரி கடந்து செல்றாங்க இல்லையா? periyar வந்துட்டு. இத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விஜய்க்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்?
அவரும் அந்த சித்தாந்த கொள்கையில தானே வந்திருக்காரு.
இல்லை, எந்த சித்தாந்த கொள்கையிலும் அவர் வரலைங்க. அவர் சினிமா கூத்தாடிங்க. எம்ஜி ராமச்சந்திரன் தான் அண்ணா திமுக உண்டாக்குனார். அவர் திமுகவில் இருந்தவர், அண்ணாவுக்கு நெருக்கமானவர். ஏன்னா அவர் ஆரம்பித்த கட்சின்னா அதில் அவன் சொல்லலாம், நான் periyar பாரம்பரியம், நீதி கட்சி பாரம்பரியம்னு சொல்லலாம். விஜய்க்கு எதுக்கு சினிமா கூத்தாடி அவன்?
அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? எனவே பெரியாருக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் கிடையாது, அதை விட்டுருங்க. அதிமுகவை பொறுத்த மட்டும் பெரியாருடைய பல கொள்கைகள் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. இப்போ திடலுக்கு போனீங்கன்னா கடவுள் இல்லை, காட்டு மிராண்டி, அயோக்கியன்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் அவர் ஏற்றுக்கிட்டாரா? எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னு சொன்னால், கொல்லூர் மூகாம்பிகைன்னு ஒரு கடவுள் அம்மன், அங்கே போய் சாமி கும்பிடுவார். நமக்கு periyar கூட்டம்னு பேர் வந்துடக்கூடாது அப்படின்னு அவர் விலகி நின்னார் எம்ஜிஆர். அந்த அடிப்படையில் எடப்பாடி வரைக்கும் விலகி நிற்கிறாங்க. ரெண்டாவது திமுகவுக்கும் ஒன்றும் அவங்களும் ஒன்று எல்லாம் சாமி கும்பிடுதான். சொல்லுங்க, இன்னைக்கு மதிப்புக்குரிய mkstalin அவருடைய துணைவியார் துர்கா அம்மையார், அவங்கள கையெடுத்து நான் கும்பிடுறேன். சமஸ்கிருத மந்திரத்தில் அவங்க தான் அத்தாரிட்டி. எப்படி எப்படி சமஸ்கிருத மந்திரம் சொல்லணும் இன்னும் உலகத்துக்கே சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க. அந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த ஐயருக்கு கூட தெரியாதுங்க. இவ்வளவு எங்கள் கோயிலில் என்ன நடந்தாலும் அவங்க அங்கே போயிடுவாங்க. வட இந்தியாவில் உள்ள கோயிலுக்கு கூட போயிடுறாங்க. யாகம் யக்ஞம் எல்லாம் யார் நடத்துகிறா? எனவே இவர்கள் நீங்கள் பெரியாரின் கொள்கையை பின்பற்றுறாங்கன்னா சொல்கிறதெல்லாம் ஒத்துக்க முடியாது. கலைஞர் கருணாநிதியை மஞ்சள் துண்டை போட்டுட்டு கிடந்தார். ஆனால் ஜோசியம் சொல்லிட்டான், இத்தனை வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்கேன், மக்கள் செல்வாக்கு உனக்கு இருக்குது, ஆனால் 5 இயர்ஸ் டைம் நீ முடிச்சதே இல்லை, அது காரணம் உனக்கு இந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் போகணும்னா மஞ்சள் துண்டை போடுன்னா அதை போட்டுக்கிட்டே இருந்தார். இன்றைக்கி அவருடைய அடையாளம் மஞ்சள் துண்டாகி போச்சு. சொல்லுங்கள், அவங்க யாரும் திமுகவில் யாரும் கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்கள் கிடையாது.
udhayanithi Stalin அவர்கள் சனாதனத்தை எதிர்ப்போம், பகுத்தறிவு தானே அந்த சிந்தனையில தானே அவர் செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு.
பொய், நேர்மையற்ற தன்மை.
ம்.
என்னப்ப இதை எடுத்துட்டார்? இன்னைக்கு என்ன சொல்றான்? ஏ பாப்பான திட்டுன ஐயா, அவ்வளோ பிராமண தோஷம் வந்துருச்சே, 4 ஐயரை கூப்பிடு, காலை கழுவி தண்ணியை குடியில சொல்லுதான் எவனோ ஜோசியக்கார பையன். என்ன நடந்ததுன்னு தெரியும். இப்போ அந்த ஒரு பெரிய ஐயர் ஒருத்தர், ரங்கராஜ நரசிம்மன், உள்ளுக்கு இருந்து இப்போ தான் வந்தார்.
நரசிம்மன். ம்.
அதனால் அதுக்குள்ள நான் போக விரும்பலை. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கடவுள் மறுப்பு கொள்கையில் ஊன்றி நிற்கவில்லை.
ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்கய்யா. ஈரோடு இடைத்தேர்தல் முன்னதாக பார்த்தீங்கன்னா, evkselangovan அவர்கள் மகனுக்கு கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு அவர் மறைந்ததை ஒட்டி evkselangovan கொடுத்திருந்தாங்க. அவர் மறைவுக்கு பின் பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சிக்கு தான் கொடுப்பாங்க, அது அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க தான் கொடுப்பாங்க அப்படின்னா சில தகவலாம் வந்துச்சு. இப்போ திமுகவில இருந்தே வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்களே, selvaperunthagai அவர்கள் நாங்கள் விட்டு கொடுத்துட்டோம், விளக்கம் கொடுத்திருக்காரு, ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்து, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதில் 2 விஷயம் இருக்குது. periyar குடும்பத்தில் evkselangovan, Sampath அவங்களும் periyar குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதிலேயே ஒருவருக்கு கொடுப்பது என்பதற்கு திமுகவுக்கு நல்ல எந்த சிக்கலும் இல்லை. அவங்க சிட்டிங் எம்எல்ஏ, அவங்க யாருக்கு வேணால் கொடுத்துட்டு போகிறாங்க. அநேகமாக அந்த குடும்பத்தில் இன்னொருத்தர் கொடுப்பாங்களா இருக்கும்னு திமுக நினச்சது, ஸ்டாலின் நினச்சார், udhayanithi நினச்சார். ஆனால் அங்கே என்ன நான் கேள்விப்பட்டேன். என்னால் இதெல்லாம் நிரூபிக்க முடியுமான்னா என்னால் நிரூபிக்க முடியாது. ஏற்கனவே திருமுகன் ஈவேரா இறந்து போனார், evkselangovan இறந்து போனார். அவன் மீண்டும் நம்ம குடும்பத்திலே ஒருத்தர் வந்தா ஏதேனும் விபரீதம் ஏற்பட்டு விடலாம் என்று ஒரு அச்சம், பயம். ஏன்னா அந்த அடிப்படையில் நமக்கு இது வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. வேணான்னு சொன்னதுக்கப்புறம் நான் தான் கட்சி தலைவர். அப்போ நான் என்ன செய்வேன்? இப்போ நான் காங்கிரஸ் கட்சி தலைவராக selvaperunthagai இடத்துல இருந்தால் 20 கோடிக்கு விற்றுருப்பேன் அந்த சீட்டை. நான் குறைச்சி வைக்கக்கூடிய ஆள் கிடையாது. அப்போ என்ன, உதயநிதியோ அல்லது அவருக்கெல்லாம் 20 கோடிங்கிறது 20 ரூபா மாதிரி தானே, எவ்வளோ வேணும்பா, முடிஞ்சு போச்சு என்பதுதான். இதெல்லாம் நம்ம நிரூபிக்க முடியுமானா நிரூபிக்க முடியாது. ஆனால் யதார்த்த உண்மை இதுதான்
இல்ல அப்போ selvaperunthagai அவர்கள் வந்துட்டு சீட்டு வந்துட்டு வித்திருப்பாருன்னு சொல்ல வரீங்களா ஐயா?
என்று சொல்லப்படுகிற காங்கிரஸ்காரன் சொல்கிறான், நான் சொல்லலை, காங்கிரஸ்காரன் சொல்கிறான். 10 சீக்கு வித்துட்டாருங்க. இன்னைக்கு பாருங்க, அவ்வளவும் அந்த ஈரோடில் ஃபுல்லாக கோவிந்தா கோவிந்தாங்கிறான். யார் அந்த சிறுபான்மை பிரிவு காங்கிரஸ் தலைவர்? மாவட்டம் முழுக்க அதிருப்திங்கிறாங்க. அப்போ அந்த அதிருப்தி எப்போ சரியாகும்? அதுக்கு என்ன செய்யணும்? இப்போ நான் மட்டும் ஒரு இடத்துல பணத்தை வாங்கிட்டேன், என் கூட நீங்கள் 2 பேர் இருக்கீங்க, உங்களுக்கு நான் ஒன்றும் கொடுக்கலன்னா உங்களுக்கு அதிருப்தி வரும், உங்களுக்கு கொடுத்தாச்சுன்னா அதிருப்தி இல்லாமல் போயிடும். அதனால் இது எல்லாம் அரசியல் ரொம்ப அசிங்கமாகி போச்சு. அறிஞர் அண்ணா காலத்தில் அப்போல்லாம் வந்து கூட்டணி அமைச்சார் அவர். சுதந்திர கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி எல்லாம் ஃபார்வர்ட் பிளாக், யாருக்கும் காசு கொடுக்கல. இன்றைக்கி வந்து அப்படி இல்லையே. அன்னைக்கு பி ராமமூர்த்தி காசு வாங்கினாரா? அவர்கிட்ட யாராவது போய் காசை கொடுக்க முடியுமா? கொடுத்தா என்ன ஆகும்? தலை எடுத்துருவார். இன்னைக்கு வந்து கேட்டு வாங்குறான், சாஷ்டாங்கமாக காலில் விடுறான். ஐயா பத்தாதையா, கூட கொடுங்க ஐயா, பார்த்து கொடுங்க ஐயாங்கிறான். கொடுத்துட்றான் அவன், கொடுக்குற இடத்துல இருக்கிறவன். ஏன்னா இந்த மாதிரி அரசியலில் நீங்கள் பணத்தை ஒழிக்காமல் இது எந்த விதத்துலேயும் சரி வராது.